நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று வெள்ளை குதிரையை பற்றிய குழப்பத்தை குறித்து நாம் பார்க்கலாம். வெளிப்படுத்தல் புத்தகம் 19வது அதிகாரம் 11ஆம் வசனத்தில் பரலோகம் திறக்கப்பட்ட பிறகு இயேசு கிறிஸ்து வெள்ளை குதிரையில் வருவார் என்பது பெரும்பாலான கிறிஸ்தவர்களுக்கு தெரியும். அந்த வசனத்தை உங்களுக்காக நான் படிக்கிறேன். பின்பு பரலோகம் திறந்திருக்க கண்டேன், இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது. அதன் மேல் ஏறி இருந்தவர் உண்மையும் சத்தியமும் உள்ளவர் எண்ணப்பட்டவர். அவர் நீதியாய் நியாயம் தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார். அடுத்து வரும் வசனத்தில் அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போலிருந்தன, அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன, அவருக்கே அன்றி வேறொருவருக்கும் தெரியாத ஒரு நாமமும் எழுதியிருந்தது என்று கூறுகிறது. இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே என்றும் அது கூறுகிறது. வசனம் 16, ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா எனும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது என்பதை உறுதிப்படுத்துகிறது. 19ஆம் அதிகாரத்தை படிப்பதன் மூலம் இது வானத்திலிருந்து வெள்ளை குதிரையில் இறங்கி வருகிற ராஜாவாகிய இயேசுதான் என்று எந்த சந்தேகமும் இல்லை. 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் அப்போஸ்தலன் யோவான் இயேசுவை விவரிப்பதற்கும் இதற்கும் அற்புதமான ஒற்றுமை உள்ளது மற்றும் இரண்டு விளக்கங்களும் ஒன்றுக்கொன்று பொருந்துகின்றன. ஆனால் நாம் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திற்கு திரும்பும் போது, இதோ ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன், அதன் மேல் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான், அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது, அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் கூறுகிறார். அம்புகள் இல்லாமல் ஒரு வில்லால் எப்படி ஜெயிக்க முடியும்? எனவே இந்த வசனத்தை நாம் கவனமாக படிக்கும் போது இது ஏமாற்றுத்தனம் என்பதையும் அக்குதிரையில் சவாரி செய்பவன் அந்தி கிறிஸ்து என்பதையும் புரிந்து கொள்ளலாம். கிரேக்க மொழியில் ஆன்டி கிரைஸ்ட், அதாவது அந்தி கிறிஸ்து என்பது கிறிஸ்துவுக்கு எதிராக அல்ல, மாறாக கிறிஸ்துவுக்கு பதிலாக என்றுதான் அர்த்தம். எனவே நாம் முதலில் கவனிக்க வேண்டியது என்ன? அந்தி கிறிஸ்து என்று அழைக்கப்படும் வஞ்சகனின் நுழைவை நாம் கவனிக்க வேண்டும். வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரத்தில் மட்டுமே அர்மகெதோன் போரில் இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்து வானத்திலிருந்து வெள்ளை குதிரைகளில் இறங்கி வரும் சேனைகளுடன் அந்தி கிறிஸ்துவின் புதிய உலக படைகளுக்கு எதிராக யுத்தம் நடைபெறும். அப்போது இந்த யுகத்தின் முடிவும் நிகழும்.
அர்மெகதோனில் நடக்கும் போருக்கு பிறகு பூமியில் இயேசு கிறிஸ்துவின் 1000 ஆண்டு ஆட்சிக்குள் நாம் நகரப்போகிறோம். அச்சமயத்தில் சாத்தான் 1000 ஆண்டுகளுக்கு பூட்டப்பட்டிருப்பதையும் நாம் அறிவோம். சாத்தான் டாட்டாரஸ் என்ற சிறையில் அடைக்கப்பட்டிருப்பான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அக்காலத்தில் சிங்கத்துடனும் கரடியுடனும் நாம் விளையாட முடியும். மேலும் பூமியானது ஏதேன் தோட்டத்தின் மறு உருவாக்கம் போல ஆக்கிரமிப்பு இல்லாமல் அமைதி மட்டுமே இருக்கும். அந்த 1000 ஆண்டை நாம் ஒவ்வொருவரும் சுதந்தரிக்க பரிசுத்தத்தோடு வாழ்ந்து ஆயத்தத்தோடு நாம் இருப்போமாக. நாளை சந்திக்கலாம். மாரநாதா.